வணக்கம். நம்மள பல பேர் அரசாங்க கடிதங்களை பார்த்தாலே ஒரு நிமிஷம் யோசிப்போம் இல்லையா? என்னடா இது, இவ்ளோ கடினமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்காங்கன்னு தோணும். ஆனா அந்த கடினமான வார்த்தைகளுக்கு பின்னாடி நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கலாம். இன்னைக்கு நாம அப்படி ஒரு அரசாங்க கடிதத்தை எடுத்து அதுக்குள்ள என்ன இருக்குன்னு ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க போறோம். வாங்க, இந்த அலசல ஆரம்பிக்கலாம்.
இப்போ பாருங்க, இதுதான் அந்த அரசாங்க கடிதம். பாக்குறதுக்கு ஒரு சாதாரண பேப்பர் மாதிரி தான் தெரியுது. ஆனா இந்த அதிகாரப்பூர்வ கடிதம் நமக்கும் நம்ம ஊருக்கும் என்ன சொல்ல வருது? இது நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? வாங்க, இதுக்குள்ள என்ன மர்மம் இருக்குன்னு கண்டுபிடிப்போம்.
சரி, இந்த கடிதத்தோட இம்பாக்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரசாங்க உத்தரவுக்குள்ள என்னதான் இருக்கும்னு முதல்ல பிரிச்சு மேயலாம். அப்போதான் முழு படமும் நமக்கு புரியும்.
எந்த ஒரு ஆபீஷியல் லெட்டர்லயும் நாம முதல்ல கவனிக்க வேண்டியது யாரு யாருக்கு அனுப்புறாங்க அப்படின்றது தான். இங்க பாருங்க, அனுப்புனர் பெறுநர்னு இருக்கு. ஊரக வளர்ச்சித்துறையோட முதன்மை செயலாளர் அதே டிபார்ட்மெண்டோட ஆணையருக்கு இந்த லெட்டரை அனுப்பியிருக்காரு. அப்போ இது ஒரே துறைக்குள்ள நடக்கிற ஒரு முக்கியமான உரையாடல்னு தெளிவா தெரியுது.
அடுத்து ரொம்ப முக்கியம் தேதி 8/8/2025. அதாவது இது ரொம்ப ரீசெண்டா வந்த லெட்டர். ஏதோ வருஷக்கணக்கா கிடப்புல போட்ட ஃபைல் இல்ல. இப்போ ரொம்ப ஆக்டிவா பரிசீலனையில இருக்கிற ஒரு விஷயம். அதனால இதுல இருக்கிற ஒவ்வொரு வரியும் ரொம்ப முக்கியம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த லெட்டரோட மைய கருத்து என்ன? அத பொருள்ங்கிற பகுதி தெளிவா சொல்லுது. எல்லா மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள்லயும், அதாவது கலெக்டர் ஆபீஸ்லயும் புதுசா சில அதிகாரி பணியிடங்களை உருவாக்கணும்னு ஒரு கோரிக்கை வந்திருக்கு. அட, இதுதான் விஷயமே.
ஓகே, அப்போ இந்த கதையில யார் கோரிக்கை வைக்கிறாங்க, யார் அதுக்கு பதில் சொல்ல போறாங்க, இந்த ரெண்டு தரப்பும் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா விஷயம் இன்னும் சுலபமா புரிஞ்சிடும். வாங்க பார்க்கலாம்.
இங்க ரெண்டு டீம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் கோரிக்கை வைக்கிறவங்க, அவங்க தான் மனுதாரர், அதாவது தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ஊழியர்கள் சங்கம். இன்னொரு பக்கம் அந்த கோரிக்கையை கேட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டியவங்க, அதுதான் நம்ம தமிழ்நாடு அரசு. சோ சிம்பிளா சொல்லணும்னா, ஊழியர்கள் சங்கம் ஒரு மாற்றத்தை கேக்குது, அரசாங்கம் அதை அஃபிஷியலா பரிசீலிக்க ஆரம்பிச்சிருக்கு.
சரி, அப்படி என்னதான் ஸ்பெஷலா கேட்டுட்டாங்க அந்த ஊழியர் சங்கம்? என்ன புது ஆபீசர்ஸ் வேணுமா? அது ஏன் தேவைப்படுது? வாங்க டீடைலா பாப்போம். அவங்க கேக்குற முதல் போஸ்டிங் பேரு தீர்ப்பு அலுவலர், அதாவது அட்ஜுடிகேட்டிங் ஆபீசர். ஒவ்வொரு கலெக்டர் ஆபீஸ்லயும் இந்த போஸ்ட் வேணுமாம். இவரோட வேலை என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா டிபார்ட்மெண்ட்குள்ள வர்ற பிரச்சனைகளுக்கு ஒரு ஜட்ஜ் மாதிரி இருந்து முறையான தீர்ப்புகளையும் முடிவுகளையும் எடுக்கிறது தான். ரெண்டாவது போஸ்டிங் குறை தீர்ப்பு அலுவலர், அதாவது கிரீவன்ஸ் ரீட்ரஸல் ஆஃபீஸர். இது நமக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு போஸ்டிங். பொதுமக்களோட புகார்கள், ஊழியர்களோட புகார்கள்னு எல்லாத்தையும் கேட்டு அதுக்கு ஒரு தீர்வு காண்றது தான் இவரோட முக்கியமான வேலை. சொல்லப்போனா ஒரு ஒன் மேன் கம்ப்ளைண்ட் செல் மாதிரி.
ஓகே, இப்போ கோரிக்கை வச்சாச்சு, ரெண்டு புது போஸ்டிங் கேட்டாச்சு. அதோட எல்லாம் முடிஞ்சிடுமா? இல்லவே இல்ல. இதுக்கப்புறம் தான் அசல் வேலையே ஆரம்பிக்குது. அந்த அரசாங்க கடிதத்துல இருக்கிற வார்த்தைகளுக்கு பின்னால அடுத்த கட்டமா என்ன நடக்க போகுது?
இந்த லெட்டர்ல ஒரு வரி இருக்கு பாருங்க. தக்க நடவடிக்கை எடுத்து அரசுக்கு அறிக்கை அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இது ஏதோ சும்மா பார்த்து பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி இல்ல. இது ஒரு ஒஃபிஷியல் ஆர்டர். உடனே இது மேல ஆக்ஷன் எடுங்க, என்ன ஆச்சுன்னு எனக்கு ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு இது சமம்.
ஒரு மனுவோட பயணத்தை பாருங்க, எப்படி படிப்படியா நகருதுன்னு. ஸ்டெப் 1, ஜூலை 24ஆம் தேதி ஊழியர் சங்கம் மனுவை கொடுக்கறாங்க. ஸ்டெப் 2, ஆகஸ்ட் 8ஆம் தேதி முதன்மை செயலாளர் அதை ஆணையருக்கு ஃபார்வர்ட் பண்றாரு. ஸ்டெப் 3, இப்போ அந்த ஃபைல் கமிஷனர் டேபிள்ல தக்க நடவடிக்கைக்காக காத்துட்டு இருக்கு. கடைசி ஸ்டெப், ஆணையர் இத பத்தி முழுசா விசாரிச்சு கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பணும். பாத்தீங்களா, ஒரு விஷயம் எப்படி அஃபிஷியலா நகருதுன்னு?
இவ்ளோ நேரம் இந்த ஆபீசர், அந்த ஃபைலு, இந்த நடைமுறைன்னு பேசிட்டு இருந்தோம். சரி, இதெல்லாம் நமக்கு எதுக்கு? இதனால நமக்கு என்ன லாபம்? இந்த ஒரு லெட்டர் ஏன் இவ்ளோ முக்கியமான விஷயமா மாறுது?
நிஜமாவே இதனால நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்னு, நம்ம ஊர் பிரச்சனைகளுக்கு சீக்கிரமா ஒரு தீர்வு கிடைக்கலாம். ரெண்டு, கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னு வெளிப்படையா தெரியும். மூணு, நம்ம கம்ப்ளைண்ட்ட சொல்ல கலெக்டர் ஆபீஸ்ல இவர்தான் ஒரு ஆள் இருப்பாரு. இதெல்லாம் நடந்தா நம்ம உள்ளூர் நிர்வாகம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும், இல்லையா?
எல்லாம் சரிதான். ஆனா கடைசியா ஒரே ஒரு கேள்விதான் மனசுல நிக்கிது. இந்த மாதிரி புதுசா ரெண்டு அதிகாரிகளை கொண்டு வரதுனால மட்டும் நம்ம உள்ளூர் நிர்வாகத்துல ஒரு பெரிய குறிப்பிடத்தக்க மாற்றம் வந்துடுமா? இது நிஜமாவே ஒரு கேம் சேஞ்சரா இருக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.